Priyadarshini silks Chennai KK நகரில் மிக பிரம்மாண்டமாக திறப்பு. திறப்பு விழா சலுகையாக பட்டுப்புடவை வாங்கினால் தங்கம் இலவசம், இதர ஆடைகளுக்கு வெள்ளி இலவசம். Contact 9884195001.
எண்ணிய முடிதல் வேண்டும், நல்லவே எண்ணல் வேண்டும், திண்ணிய நெஞ்சம் வேண்டும், தெளிந்த நல் அறிவு வேண்டும். மகிழ்ச்சியான இடத்தில் நாம் வாழ ஆசைப்படுவதை விட நாம் இருக்கும் இடத்தை மகிழ்ச்சியாக மாற்றிக்கொள்வதுதான் உன்னதமான வாழ்க்கை. அந்த வகையில் எங்களையெல்லாம் அழைத்து பெருமைப்படுத்தி கொண்டிருக்கிற நந்தா கல்வி குழுமத்தை சார்ந்த அத்தனை பெருமக்களுக்கும் உங்களுக்கும் எங்கள் குழுவின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியினை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த ஈரோடு மாவட்டத்தினுடைய இன்னொரு அடையாளமாக இருக்கிற நந்தா கல்வி குழுமம், நந்தா பொறியியல் கல்லூரி, எனக்கு தெரிஞ்சு 30 ஆண்டுகளுக்கு மேலாக ஆயிரக்கணக்கான அல்லது லட்சக்கணக்கான அப்படி கூட சொல்லலாம் பல சிறந்த மாணவர்களை உலகமெங்கும் இருக்கிற மிக பிரசித்தி பெற்ற நிறுவனங்கள். அவங்க குறிப்பாக கூட சொன்னாங்க, குறிப்பாக சொல்லணும்னா 14,500க்கும் மேற்பட்ட ஒரு உச்சமான பதவியில் இருக்கக்கூடிய மாணவர்களை கொடுத்திருக்கிற ஒரு நிறுவனம். கிட்டத்தட்ட 80-90% உத்தரவாதத்தை, வேலைக்கான உத்தரவாதத்தை தருகிற ஒரு கல்வி நிறுவனத்தில் பேசுகிற பெரும்பாக்கியம் எங்களுக்கு கிடைத்திருக்கிறது என்பது ரொம்ப சந்தோஷம். இந்த கல்லூரியினுடைய சேர்மன் உள்ளிட்ட இங்கே தொடங்கி ஒரு அற்புதமான ஒரு முதல்வர் அப்படின்னு சொன்னா கல்விக்கான முக்கியத்துவத்தை மட்டும் இல்லை, மாணவர்களுடைய தனித்திறனுக்கான முக்கியத்துவத்தையும் கொடுக்கணும். அவங்க சொன்ன வாசகம் பாருங்க, அந்த வாசகத்தை நாங்கள் எழுதியிருக்கோம் அப்படின்னு சொல்லி அதையும் பதிவு செய்திருக்கிற இந்த கல்லூரியினுடைய முதல்வர் மரியாதைக்குரிய இனிய நண்பர் டாக்டர் ரகுபதி சார் அவர்களுக்கு உங்கள் கைதட்டல் மூலமாக நன்றியை சொல்லி, அதுக்கப்புறம் நம்ம PRO Prakash சாரா இருக்கட்டும், நம்முடைய மரியாதைக்குரிய திரு சாரா இருக்கட்டும், அவங்கள்ட்டெல்லாம் தொடர்பு கொள்ளும் போது ரொம்ப ஆர்வமா எங்க கல்லூரியில் அப்படி ஒரு நிகழ்ச்சி அப்படின்னு சொல்லி எங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல வழிகாட்டுதல் செய்தாங்க. அதே போல இங்கே வந்து பெருமைப்படுத்தி இருக்கக்கூடிய ஒரு பேர் சொன்னோன்னா கைதட்டல் சாரே அதை குறிப்பிட்டு சொன்னாங்க, துறை தலைவர் அசோக்குமார் சாரா, தமிழ் துறை. பரவாயில்ல, தமிழ் துறையையும் தமிழ் துறை சார்ந்த பேராசிரியர்களும் கொண்டாடுகிறதே ஒரு பெரிய சந்தோஷமா இருக்குது. அதே போல அவங்க பாரதி மேடமா இருக்கட்டும், நான் யாராவது விடுபட்டிருந்தா தவற நினைக்க வேண்டாம். எல்லாருக்கும் இந்த கல்லூரி சார்ந்த பேராசிரியர் பெருமக்கள் உங்களுக்கும் சேர்த்து, குறிப்பாக நான் இன்னொருத்தருக்கு சொல்லணும்னா இந்த மெகாவிசன் இப்படி ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிச்சு இன்னைக்கு லட்சக்கணக்கான பார்வையாளர்களை கொண்டு நீங்க பாத்தீங்கன்னா புது புது பேச்சாளர்களை அறிமுகப்படுத்தி அவங்கள லட்சக்கணக்கான வியூவர்ஸை பார்க்க வச்சு எங்களுக்கே ஃபோன் பண்ணி ரமேஷ் சாருக்கு ஃபோன் பண்ணி சார் அவருடைய நம்பரை கொடுங்க, நாங்க எங்க அமைப்புக்கு பேச அழைக்கணுங்கிற அளவுக்கு புதிய பேச்சாளருக்கான மிகப்பெரிய களத்தை அமைத்து கொடுக்கிற ஒரு இடத்துல இருக்கக்கூடியவர் அற்புதமான இந்த நிகழ்ச்சியினுடைய இயக்குனர் இனிய நண்பர் ரமேஷ் சாருக்கும் உங்கள் கைதட்டல் மூலமாக நன்றியை சொல்லி, தலைப்புங்கிறது இது கொஞ்சம் நம்ம நிறைய கேட்ட தலைப்பா கூட இருக்கலாம், ஆனா இன்னைக்கு பேசுற விஷயம் கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும். இதுல என்னன்னு கேட்டீங்கன்னா சாதாரண மாணவர்களை அப்படின்னு கொடுத்தோம். அந்த மாணவர்களை அப்படின்னா 3 சுழி போட்டா மாணவர்கள், 2 சுழி போட்டா எல்லாரும் சாதாரண மாணவர்கள். நாங்க 2 சுழி தான் போட்டுருவோம். ஆக எல்லாரையும் ஒரு சாதாரண மாணவர்களை சாதனையாளர்களாக மாற்றுவது குடும்ப சூழல், சமுதாய சூழல். குடும்ப சூழல் அப்படின்னு பேசுறதுக்கு இவங்க, சமுதாய சூழல்னு பேசுறதுக்கு இவங்க. ஒரு 120 வருஷத்துக்கு முன்னால பிரம்மன் ஒரு குழந்தைய படைச்சாராம். எங்க மேல இந்த பூலோகத்துக்கு அனுப்புறதுக்காக ஒரு குழந்தைய பிரம்மன் வடிவமைக்கும் போது சரஸ்வதி வந்து சொன்னாங்களாம், இந்த குழந்தைக்கு நான் நிறைய அறிவை தர்றேன் அப்படின்னு சொன்னபோது பிரம்மா வேணான்ட்டாராம். லட்சுமி வந்து இந்த குழந்தைக்கு நிறைய நான் செல்வங்களை தரேன்னு சொன்னபோது பிரம்மா வேண்டான்னு சொன்னாராம். மன்மதன் வந்து இந்த குழந்தைக்கு நான் நிறைய அழகை தரேன்னு சொன்னபோது பிரம்மன் வேண்டான்னு சொன்னாராம். இதெல்லாம் அல்லாமலே இந்த குழந்தை பூலோகத்துக்கு சென்று அங்க இருக்கிற அத்தனை மக்களுடைய உள்ளத்தை ஆட்கொள்ளும் அப்படின்னு 120 வருஷத்துக்கு முன்னால அங்கேருந்து அனுப்பப்பட்ட அந்த குழந்தை தான் இன்றைக்கும் நாம் போற்றுகிற பெருந்தலைவர் கர்ம வீரர் காமராஜர் அவர்கள். இந்த கவிதையை எழுதினது ஒரு ஆந்திர கவிஞன் ஸ்ரீ ஸ்ரீ அப்படிங்கிற ஒரு கவிஞன் எழுதின கவிதை இது. அவருடைய பிறந்த நாள் என்பது இன்னைக்கு கல்வி வளர்ச்சி நாளாக கொண்டாடப்படுகிற இந்த காலகட்டத்தில் அதற்கான ஒரு சிறப்பு பட்டிமன்றம். எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது என்னை அறிமுகப்படுத்தும் போது. அதே போல இனிய நண்பர் திருப்பூர்ல இருந்து, இன்னைக்கு திருப்பூர்ல ஒரு எந்த ஆளுமையும் செய்ய முடியாத ஒரு விஷயத்தை பண்ணிட்டு இருக்கிறவர். பல தொலைக்காட்சிகளை வருஷத்துக்கு 5 நிகழ்ச்சி அப்படிங்கிறது ஒரு நிகழ்ச்சி நடத்துறதே எங்களுக்கு தெரியும். ஒரு தொலைக்காட்சி நிகழ்ச்சி நடத்துறது ஒரு கல்யாணம் நடத்துறதை விட சிரமம். பல நிகழ்ச்சிகளை மிக சிறப்பாக பண்ணி பல பேச்சாளருக்கான களத்தை வாய்ப்பை ஏற்படுத்திய வருங்கால துணை ஆளுநர் ரோட்டரி கிளப்ல இனிய நண்பர் இளங்கோவன் அவர்கள் வந்திருக்காங்க. அடுத்த வருஷம் அவர் தான் ரோட்டரியினுடைய துணை ஆளுநராக இருக்க போறாரு. அவருக்கு இந்த நேரத்தில் நன்றி சொல்லி, ஏன்னா எங்களுக்கு ரொம்ப பெருமை. என்னை அறிமுகப்படுத்தும் போது கலாம் என்னை பாராட்டினார் அப்படின்னு சொன்ன விஷயத்தை பதிவு பண்ணிட்டு எனக்கு உண்மையில சந்தோஷம். எப்படி பார்த்தீங்களா, அவர் பேர் சொன்னாலே நமக்கு சந்தோஷமா இருக்கு. அவர் பக்கத்துல நான் உட்காந்துருக்கேன், ஏன் கையை பிடிச்சிட்டு அவர் பேசினாருங்க. வாழ்க்கையில எப்படி ஒரு சந்தோஷமா இருக்கும், ஏன் கையை பிடிச்சிட்டு அவர் பேசிட்டு இருக்கிறார் அந்த அரை மணி நேரம். என் கவிதையை வந்து பாராட்டி பேசின ஒரு விஷயத்தை, அந்த கவிதையை மட்டும், சின்ன கவிதை தான் அது. நான் ஒரு குஜராத் 1 குஜராத் 2ன்னு ஒரு கவிதை எழுதியிருந்தேன். சின்ன கவிதை, 2 வரி தான். குஜராத்தில் ஒரு 10 வருஷத்துக்கு முன்னால பூகம்பம் நடந்தது. அந்த பூகம்பத்துல நிறைய பேர் செத்து போனாங்க.
அதுல நிறைய பேர் உதவி பண்ணாங்க. அந்த குஜராத் பூகம்பத்தை பத்தி எழுதியிருந்தேன். வீட்டுக்கு வந்தவர்களை உள்ளே அழைத்து நலம் விசாரிக்கலாம், வீட்டுக்குள் இருந்தவர்களை உள்ளே இழுத்து நிலம் விசாரிக்கலாமா அப்படின்னு நான் எழுதியிருந்தேன். அதுக்கப்புறம் அடுத்த வருஷமே அதே குஜராத்ல மத கலவரம் நடந்தது. இவன் அவனை வெட்டினா, இவன் முதல்ல இவன் அவன் ரத்தம் கொடுத்தான், இவனுக்கு ரத்தம் கொடுத்தான்னு படிச்சோம். அடுத்த வருஷமே மத கலவரம், இவன் அவனை வெட்டினா, இவன் இவனை வெட்டினான்னு நான் குஜராத் 2ன்னு போட்டு அதே சின்னதா ஒரு கவிதை எழுதியிருந்தேன். இயற்கை சீற்றத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு இனபேதம் பார்க்காமல் ரத்தம் கொடுத்தோம், பிறகு கொடுத்தது எங்கள் ரத்தமா என்பதை வெட்டி பார்த்து உறுதிப்படுத்தி கொண்டோம் அப்படின்னு எழுதியிருந்தேன். கலாம் ரொம்ப இது மாதிரி சமுதாய அக்கறையோட நிறைய எழுதுங்க அப்படின்னு அந்த பாராட்டின அந்த சந்தோஷங்கள்லாம் ரொம்ப மகிழ்ச்சியான காலகட்டம். ஒரு பேச்சுன்னா எப்படி இருக்கணும்னு எங்களுக்கெல்லாம் தெரியும். நீங்களாம் எதை விரும்புவீங்கன்னு தெரியும். பொதுவாக கிருபானந்த வாரியார்னு ஒரு சாமியார், உங்களுக்கு ஒரிஜினல் அவர் தான் சொல்லியிருப்பார், ஒரு பேச்சுன்னா எப்படி இருக்கணுமா, பார்க்க வந்த பார்வையாளர்கள், உங்களை பார்க்க வந்த ஆடியன்ஸை பார்வையாளர்களை கட்டி போடணுமா பேச்சால. பேசி முடிச்சோன்னே நீங்களாம் சேர்ந்து எங்களை கட்டி போட்டக்கூடாது. எப்படி சொல்லுவார் பாருங்க, ஒரு பேச்சுன்னா அப்படி இருக்கணும் அப்படின்னு பதிவு பண்ணுவார். ஏன்னா நாங்க பல அனுபவங்கள், எங்களை மாதிரி பேச்சாளர்களுக்கு எங்களுக்கு பல இடங்கள்ல பேசி பல வித்தியாசமான அனுபவங்கள்லாம் சந்திச்சிருக்கோம். சமீபத்துல காரைக்குடியில ஒரு பட்டிமன்றங்க, ஒரு பேங்க், ஒரு அரசு வங்கி சார்பா அந்த பட்டிமன்றம். இதே மாதிரி மேடையில பேங்க் மேனேஜர்லாம் வந்து உட்கார்ந்துருக்காங்க. நிகழ்ச்சி தொடங்கி வச்சு நாங்களாம் உட்கார்ந்துருக்கோம். வந்திருக்கவங்கெல்லாம் அந்த வாடிக்கையாளர்கள், அந்த வங்கியினுடைய வாடிக்கையாளர்கள். நானும் என்னென்னமோ ஜோக்கெல்லாம் சொல்றேன், யாரும் சிரிக்க மாட்டாங்க. அப்படியே சிரிச்சா கூட மேனேஜர் இப்படி எட்டி எட்டி பாக்குறாரு, டப்புன்னு சிரிப்பை நிறுத்திடுறாங்க. எனக்கு ரொம்ப நேரம் புரியல, என்ன சிரிக்க மாட்டாங்க, அவர் எட்டி பார்த்தா நிறுத்திடுறாங்கன்னு. அப்புறம் தான் பேசி முடிச்சுட்டு விசாரிச்சேன். அந்த வந்திருந்த அத்தனை பேரும் அந்த பேங்க்ல லோன் வாங்கினவங்களாம், ஒருத்தர் கூட திருப்பி கட்டல போல இருக்கு. யாராவது சிரிச்சா அவரு 8000 ரூபாய் பாக்கி, 15,000 ரூபாய் பாக்கினா எப்படி சிரிப்பாங்க? அப்படி பலவிதமான அனுபவங்களை கடந்து வந்திருக்கோம். ஏன்னா பேச்சு அப்படிங்கிறது லட்சக்கணக்கானவங்களுக்கு முன்னால பேசுறது இல்லைங்க எங்களுக்கு பெருமை, கேட்கிறவங்களுக்கு முன்னால பேசுறது தான். கேட்டு ரசிக்கிறவங்களுக்கு முன்னால பேசுறதை விட எங்களுக்கு என்ன பெருமையா இருக்க முடியும்? வாழ்க்கையில நிறைய விஷயங்களை பாக்குறோம். ரொம்ப சுருக்கமா நான் சொல்லி உங்களை அறிமுகப்படுத்திடுறேன். ஒரு சந்தையில ஒருத்தன் இந்த கௌதாரியை வித்துக்கிட்டு இருந்திருக்கான். நம்ம தான் எல்லாத்தையும் சாப்பிட்றோமே, மனுஷனை தவிர இப்ப நம்ம எல்லாம் சாப்பிட்றோம். ஜோடி 500 ரூபாய், ஜோடி 500 ரூபான்னு வித்துருக்கான். ஒருத்தன் அந்த பக்கமா போனவன், அப்படியா என்ன சார் இந்த பக்கம் தனியா ஒரு கௌதாரி இருக்கு, இது மட்டும் தனியா இருக்கு, இது எவ்வளவுன்னு இருக்கான். இது 5000 ரூபாய் அப்படின்னு இருக்கான். ஏன் சார் ஜோடி 500 ரூபான்னு விற்கிறீங்க கௌதாரி, இது தனியா இருக்கு, இது 5000 ரூபான்னு சொல்றீங்களே ஏன் சார் அப்படின்னு இருக்கான். அந்த ஆள் சொல்லியிருக்கான், இங்க பாருங்க, இந்த கௌதாரியை வச்சுதான் மத்த எல்லாத்தையும் பிடிப்பேன். ஏன்னா இது சவுண்டு கொடுக்கும், கி கி கின்னு சவுண்டு கொடுத்தோம்னா மற்ற கௌதாரியெல்லாம் வந்து வலையில மாட்டிக்கும். ஆக இத்தனை வியாபாரம் பண்றதுக்கு, இத்தனை கௌதாரியை பிடிக்கிறதுக்கு இதுதான் காரணம். அதனால இது 5000 ரூபாய், அதெல்லாம் ஜோடி 500 ரூபான்னு இருக்கான். அப்பதான் இவன் என்ன பண்ணிருக்கான், அப்படியா 5000 ரூபாய் கொடுத்து அந்த கௌதாரியை வாங்கி என்ன பண்ணிருக்கான், வாங்கினவன் முன்னாலே கழுத்தை பிடிச்சி திருவி இருக்காங்க, கொன்னுட்டான். என்ன சார் 5000 ரூபாய் கொடுத்து வாங்கிட்டு கழுத்தை திருவி கொன்னு புட்டீங்களே என்ன? அப்பதான் சொன்னான், தன்னுடைய இனத்தையே காட்டி கொடுக்குற ஒரு இனம், அது எந்த இனத்துல பிறந்தாலும் அது உயிரோட இருக்கக்கூடாது, அது செத்து போகணும். நானா வாழ்க்கையில நீங்க நேர்மையா வாழ்றதே ரொம்ப கஷ்டம் தெரியுங்களா? அந்த காலத்துல ரொம்ப கஷ்டமா இருக்கு நேர்மையா வாழ்றது. ஒரு மன்னன் சொன்னானா, இங்க பாருங்க, யாராவது இந்த நம்ம நாட்டுல யாரையாவது உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா இந்த குன்றுல அவங்க பேரை எழுதி வைங்க, இவங்களை பிடிக்கல அப்படின்னு எழுதி வைங்க, அவங்கள கூப்பிட்டு நான் விசாரிக்கிறேன் அப்படின்னு அந்த மன்னர் சொன்னாராம். அவர் மாறு வேஷத்துல போயிருக்கும் போது ஒருத்தன் அவர் பேரை எழுதிட்டு இருந்திருக்கான். என்னடா நம்ம பேரை எழுதுறானேன்னு கூப்பிட்டீங்க வா, ஏன் மன்னரை உனக்கு பிடிக்காதா, ஏன் அவர் பேரை எழுதுறேன்னு இருக்கார். அதுக்கு அவன் சொல்லியிருக்கான், இல்ல இல்ல பிடிக்காது அப்படின்னு இருக்கான். ஏன்டான் இருக்கார். இல்ல எல்லாரும் அவரை நல்லவர்னு சொல்றாங்க, எல்லாருக்கும் நல்லவன் சொல்றங்கிறதுக்காக ஒருத்தனை பிடிக்கல. பாத்தீங்களா வாழ்க்கை எப்படிப்பட்ட சூழல்ல நம்ம இன்னைக்கு ஒரு பரபரப்பான காலகட்டத்துல இருக்கிறோம். இந்த சூழல்ல உங்களை மாதிரி இருக்கிற மாணவர்களா இருக்கட்டும், அல்லது பொதுவா நம்முடைய மனித குல சமுதாயத்துல நம்முடைய வெற்றிக்கு காரணமா இருக்குது அல்லது நம்முடைய உயர்வுக்கு காரணமா இருக்கிறது இந்த குடும்ப சூழலா இல்ல சமுதாய சூழலான்னு ஒரு கேள்வியை கேட்டு வந்திருக்கோம். குடும்ப சூழல் அப்படிங்கிறதுல குடும்பம் நமக்கு தெரியும், தாய் தந்தை, நம்முடைய உற்றார் உறவினர்கள், நம்ம உடன் பிறந்தவர்கள் எல்லாருமே அதுல வந்துடுறாங்க. இவங்க காரணமா அப்படின்னு, இவங்க தான் காரணம் அப்படின்னு சொல்றதுக்கு தான் இந்த 3 பேர். ஒரு மான் வந்து தனக்கு பிறந்த ஒரு குட்டி மான்ங்க, பிறந்து 2 மாசம் தான் ஆகுது. ஓட்டப்பந்தயம் வைக்குமா எப்பவுமே, தாய்மானுக்கும் குட்டி மானுக்கும் ஓட்டப்பந்தயம். எல்லா போட்டியிலையும் தாய் தான் ஜெயிக்குது. குட்டிமான் தோத்து போயிட்டு அழுகுமா, எப்ப பார்த்தாலும் நீ தான் ஜெயிக்கிற, நான் தோத்து போறேன் அப்படின்னு குட்டிமான் அழுகுமா. ஒரு தடவை பாத்தீங்கன்னா குட்டிமான் ஜெயிச்சிருச்சு. தாய்மான் தோத்தோன்னு குட்டிமான் சந்தோஷம் தாங்க முடியல. தாய்மானை பார்த்து சொன்னிச்சான், என்னம்மா எப்ப பார்த்தாலும் நீ தான் ஜெயிப்ப, அப்பெல்லாம் கூட இவ்வளவு சந்தோஷமா இருக்க மாட்டேன், இன்னைக்கு தோத்துட்ட நான் ஜெயிச்சுட்டேன், இன்னைக்கு இவ்வளவு சந்தோஷமா இருக்கிறேன்னு சொன்ன போது அந்த தாய்மான் சொன்னதான், தாய்மானை பொறுத்த அளவுக்கு தான் ஜெயிப்பதை விட தன் பிள்ளைகள் ஜெயிப்பதை விட வேற என்ன சந்தோஷம் இருக்குன்னு கேட்டதான். வாழ்க்கையில அதுதான் மகிழ்ச்சியா இருக்க முடியும். பெற்றோர்கள் நினைக்கிறது தானே, நான் ஜெயிக்கிறேனோ இல்லையோ, என் சார்ந்த உறவுகள், என் பிள்ளைகள் அடுத்த கட்டத்துக்கு போகணும்னு நினைக்கிறதை விட என்ன சந்தோஷமா இருக்க முடியும். அந்த சந்தோஷத்தை தருவது, அந்த வெற்றியை தருவது குடும்பம் தான் அப்படின்னு சொல்றதுக்காக இவங்க. ஆனா இவங்க என்ன சொல்றாங்க, குடும்பங்கிறது ஒரு சின்ன வட்டம், அதை தாண்டி வெளியில வாங்க, உலகமே அங்கதான் இருக்கு, வெளியில தான் இருக்கு, எல்லாமே இங்க தானே இருக்கு. நீங்க தாண்டி வந்து நம்ம படிக்கிற பள்ளியா இருக்கட்டும், கல்லூரியா இருக்கட்டும், நம் சார்ந்த ஆசிரியர்களா இருக்கட்டும், நாம் பார்க்கிற அரசாங்கமா இருக்கட்டும், அல்லது பொதுநல அமைப்புகளா இருக்கட்டும், நாம் சந்திக்கிற ஒரு ஒரு மனிதர்களும் சமுதாயம் தான். வீட்டை விட்டு வெளியில வந்துட்டா அதான் சொல்லுவாங்க இல்லையா, வீட்டை விட்டு வெளியே வந்தால் நாளும் நடக்கலாம். எப்ப 60 வருஷத்துக்கு முன்னால சொன்னது, வீட்டை விட்டு வெளியே வந்தால் நாளும் நடக்கலாம், நாளும் நடந்து முடிந்த பின்னால் நல்லா இருக்கலாம். எவ்வளவு அனுபவங்களை இன்னைக்கு வெளி உலகம் கொடுக்குது அப்படிங்கிறத பார்த்தோம். நீங்க நம்ம கலாமை பத்தி சொன்னமே, கலாமுக்கு பெருமை சேர்த்தது எதுங்க? வெளியில வந்து அவர் ஒரு குடும்பஸ்தரா, ஒரு குடும்ப தலைவனா இருந்தா இன்னைக்கு அவரை சொல்ல போறதில்லை. அவர் முத முதல்ல வெளிநாட்டுக்கு வந்து சுவிட்சர்லாந்துல போய் கால் வச்சார். அந்த நாட்டு அரசாங்கம் அவர் வந்துட்டு போனனால அறிவியல் தினமா அறிவிச்சான்.
அந்த நாட்டில் இருக்கிற விஞ்ஞானிகளுக்கெல்லாம் பெரிய வருத்தம். ஏங்க நம்ம நாட்டில் எத்தனை விஞ்ஞானிகள் இருக்கும், எத்தனை நாட்டில் அமெரிக்காவிலேருந்து எத்தனை பேர் நம்ம நாட்டுக்கு வந்துட்டு போயிருக்காங்க, அவங்கெல்லாம் வந்துட்டு போகும்போது கூட அந்த நாளை நீ கொண்டாடலையே, இந்தியாவிலேருந்து கலாம்னு ஒருத்தர் வந்துட்டு போன நாளை போய் நம் நாட்டினுடைய தேசிய அறிவியல் தினமா அறிவிக்கிறீங்களேன்னு வருத்தப்பட்ட போது அந்த நாட்டினுடைய அதிபர் என்ன தெரியுமா சொன்னாரு? நம்ம நாட்டுக்கு எத்தனையோ அறிஞர்கள் வந்திருக்கலாம், இவரை விட பெரிய சிறந்த விஞ்ஞானிகள் வந்திருக்கலாம். ஏன் தெரியுமா கலாம் அந்த நாளை அறிவியல் தினமா நம்ம கொண்டாடணும்னு நினைச்சோம்? கலாம் இந்தியாவில் இருக்கிற அந்த பேரறிஞரை பார்த்து உலகத்துல எல்லாரும் கூப்பிட்டாங்கங்க. குறிப்பா நார்சா கூப்பிட்டாங்க, வா கோடிக்கணக்கில் சம்பளம் தரேன், எங்க நாட்டுக்கு வந்துற போதுன்னு சொன்ன போது கலாம் என்ன தெரியுமா சொன்னாரு? நான் பிறந்த மண், நான் படித்த தேசம், என்னுடைய எல்லா கடமைகளும் நான் இங்கே தான் செய்யணும், நான் எக்காரணத்தை கொண்டு இந்த தேசத்தை விட்டு இன்னொரு அந்நிய தேசத்துக்காக உழைக்க மாட்டேன்னு சொன்ன அவருடைய தேசபக்தி நம்ம நாட்டில் இருக்கிற எல்லாருக்கும் வரணுங்கிறதுக்காக தான் அவர் வந்த நாளை இன்னைக்கு தேசிய அறிவியல் தினமா அறிவிச்சோன்னு சொல்றாங்கன்னு. சந்தோஷங்கள் வெளியில இருக்குங்க, மாற்றங்கள் வெளியில இருக்கு, நம்ம கையை பிடிச்சு கூட்டிட்டு போற நட்புகள் நண்பர்கள் வெளியில இருக்காங்க, ஆசிரியர்கள் வெளியில இருக்காங்க. பொதுவா சொல்லுவாங்க இல்லையா, மருத்துவருக்கும் ஆசிரியருக்கும் ஒரே ஒரு வித்தியாசம் தான், நம்ம கையை பிடிச்சு அழைச்சிட்டு போற. அதை விட இன்னொரு சிறப்பு என்ன தெரியுங்களா? பொதுவா நம்ம பாக்குறோம், எங்க பார்த்தாலும் பாத்தீங்கன்னா கேளுங்க கேளுங்க கேட்டுக்கிட்டே இருங்கிறான். எது FM radio. இன்னொரு பக்கம் டிவியில பாருங்க பாருங்க பார்த்துக்கிட்டே இருங்க, அது நான் ஸ்டாப் கொண்டாட்டம். இன்னொரு பக்கம் பார்த்தா செல்போன் விளம்பரம், பேசுங்க பேசுங்க பேசிக்கிட்டே இருங்கங்கிறான். நம்மளை வந்து சிந்திங்கன்னு சொல்ற ஒரே இடம் வகுப்பறை மட்டும்தானுங்க. வீட்டில் இருக்கிற அதுவும் தாய்மார்கள் எங்க கொண்டு போய் நிறுத்துறாங்க? நான் அன்னைக்கு பாக்குறேன், என் பொண்டாட்டி சேர்த்தான் சொல்றேன். இந்த 2 வயசு பிள்ளைகிட்ட கூட என்ன தெரியுமா சொல்றாங்க, என் பிள்ளைகிட்ட கையில செல்ல கொடுத்தா என்ன சொன்னாலும் கேட்பான், என்ன சொன்னாலும் இப்ப கேட்பான், அப்புறம் வைப்பான் பெரிய ஆப்பா. சொல்றதெல்லாம் ஒரு புள்ள தான் இன்னைக்கு. அதெல்லாம் 4-5 குழந்தைங்க இருந்த காலம் வேற. ஐயோ நம்ம புள்ள சொல்லிட்டா நம்ம ஏதாவது கண்டிச்சுட்டா வேற மாதிரி யோசிச்சிருவானோ அப்படிலாம் பயம். செல்லத்தை கொடுத்து இன்னைக்கு கெடுக்கிற குடும்பங்களை பாக்குறோம். செல்லை கொடுத்துட்டா போதும், என் பிள்ளை என்ன காலைல எந்திரிச்சு இவன் பல்ல வளர்க்குறானோ இல்லையோ, பல பேர் செல்லை தான் வளர்க்குறான். இந்த செல்லு வந்த புதுசுல நம்ம எனக்கு தெரிஞ்சு 2003க்கு அப்புறம் தான் எல்லார் கையிலையும் செல்லு வந்தது. அதுக்கு முன்னால எல்லார் கையிலும் இல்லை. ஏன்னா இன்கமிங் அவுட் கோயிங் ரெண்டுக்கும் காசு. நமக்கு போன் வந்தாலும் காசு 8 ரூபா பிடிச்சிக்குவான். நாம போன் பண்ணாலும் 8 ரூபா, போன் வந்தாலும் 8 ரூபா, அவுட் கோயிங் இன்கமிங். 2003 ஆகஸ்டுக்கு பிறகுதான் இல்லை, நாம போன் பண்ணாதான் காசு, நமக்கு போன் வந்தா காசு இல்லைன்னு முடிவு பண்ண பிறகு அந்த நேரத்தில் நமக்கு யாராவது ஃபோன் பண்ணா, நான் சொல்றது பெரியவங்களுக்கு தெரியும், ஒரு 35-40 வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு நல்லா தெரியும். 2003 2004 யாருக்காவது ஃபோன் வந்தால் ஃபோனை காதில் எடுத்து வச்சு நேரில் பேசிக்கலாம், நேரில் பேசிக்கலாம். ஏன் இங்கே பில்லு ஓடும். இப்போ யாரையாவது தெரிஞ்சவங்களை நேரில் பார்த்தா ஃபோனில் பேசிக்கலாம், ஃபோனில் பேசிக்கலாங்கிறவங்க நின்று பேச நேரம் இல்லாமல் ஆயிடுச்சா இல்லையா?